தென்காசி தொகுதியில் பாஜகவிற்கும் திமுகவிற்கும் தான் போட்டி என பாஜக வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ள ஜான் பாண்டியன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக நமது செய்தியாளர் செர்லியுடன் அவர் நடத்திய கலந்துரையாடலை தற்போது பார்க்கலாம்.
தமிழக மக்கள் முன்னேற்ற கழக சார்பாக தென்காசி தொகுதியில் போட்டியிடக்கூடிய வேட்பாளர் ஜான் பாண்டியன் நம்மிடையே இருக்கிறார். அவரிடம் பேசலாம். சார் வணக்கம். தற்போது உங்களுக்கு இந்த வாய்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறத நீங்க எப்படி பாக்குறீங்க?
அங்குள்ள மக்களுக்கு சேவை செய்வதற்காக அவங்க என்ன அனுப்பிச்சிருக்காங்க. அதுதான் நான் அப்படி தான் பார்க்குறேன். இதுவரைக்கும் எந்த வரலாறுலையுமே இந்த மாதிரி ஒரு நிலை ஏற்படாத வண்ணம் இன்னைக்கு தென்காசி அமைஞ்சிருக்கு. பாரதிய ஜனதா பார்ட்டியினுடைய வேட்பாளராக நான் களமிறங்குவது நோக்கம், அந்த தொகுதி மக்களுக்கு யாருமே செய்ய முடியாதை என்னால் செய்ய முடியும் என்ற நம்பிக்கையோடு நான் அந்த தொகுதியில் வேட்பாளராக நிற்கிறேன். நிச்சயமாக வெற்றி பெறுவேன்.
என்ன செய்ய முடியல அப்படின்னு நினைக்கிறீங்க? நீங்க என்னென்ன வாக்குறுதிகள் அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு கொடுக்க இருக்கீங்க?
அங்கே முதல்ல பார்த்தீங்கன்னா அக்ரிகல்ச்சர் மெயின். அந்த அக்ரிகல்ச்சரை பொறுத்த மட்டும் பூக்கள் நிறைய விளையிற இடம் வந்து ஸ்ரீவில்லிபுத்தூர், சங்கரன்கோயில், தென்காசிங்கெல்லாம் பூக்கள் நிறைய விளையுது. அங்கே வந்து இது வரைக்கும் வந்து யாருமே இந்த பூக்கு சென்ட் ஃபேக்ட்ரி வச்சதில்லை. அந்த சென்ட் ஃபேக்ட்ரியை நிச்சயமாக நிறுவனம், அது தொழில் நிறுவனம் கொண்டு வரணுங்கிறது ரொம்ப ஆசை. அது மாதிரி அந்த வரலாற்று சிறப்புமிக்க குற்றாலம், குற்றாலம் என்பது எல்லா மக்களும் இன்றைக்கி உலக ரீதியிலேருந்து பார்க்குறாங்க. அதை வந்து முதல் தரமாக கொண்டு வந்து அதை வந்து ஹிஸ்டாரிக்கல் பிளேஸ், அதாவது எல்லாரும் பார்க்கக்கூடிய வண்ணம் அதை வந்து கொண்டு வரணுங்கிறது எனக்கு ரொம்ப ஆசை. அதாவது அதுதான் நம்ம டூரிஸ்ட் டெவலப்மெண்ட் பிளேஸாக இருக்கணும் அப்படிங்கிறது ஒரு ஆசை. அந்த ஆசையும் நிறைவேற்றணும்னு ஒரு ஆசை. அதே மாதிரி ஃபேக்ட்ரி நிறைய கொண்டு வரணும். அதாவது குளிர் சாதனம் வைக்கக்கூடிய எலுமிச்சை மூலமாக அங்கே நிறைய விளையுது. எலுமிச்சைகள் நிறைய விளையுதுக்கு அதுக்குன்னு ஸ்டா ஸ்டாக் வைக்கிறதுக்கு இது கிடையாது. அதனால் கு குளிர் சாதனத்துடைய குடோன் வைக்கணுங்கிறது ஒரு ஆசை. இந்த மாதிரியெல்லாம் நிறைய மக்களுக்கு செய்யக்கூடிய சேவைகளை செய்ய நான் இருக்கிறேன்.
இப்போ திமுக தரப்புல பார்த்தோம்னா கடந்த முறை அவர்கள் வெற்றி பெற்றிருக்கக்கூடிய இடமா தென்காசி பார்க்கப்படுது. தற்போதும் திமுக தர சார்பில் தான் வேட்பாளரும் களமிறக்கப்பட்டிருக்காங்க, ஒரு பெண் வேட்பாளர். அதிமுக தரப்புல புதிய தமிழகம் கட்சிக்கு வழங்கப்பட்டிருக்கு. இந்த நிலையில அங்க இருக்கக்கூடிய போட்டி அப்படின்னு எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க சார்?
போட்டி என்பது எனக்கும் திமுகவும் தான் இருக்கும், பிஜேபிக்கும் திமுகவும் தான் இருக்கும்.
இப்போ உங்க கூட்டணிக்கு இந்த வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கு? வேட்பாளர்கள்லாம் அறிவிக்கப்பட்டிருக்காங்க, நிறைய மக்களுக்கு பரிச்சயமானவங்க பிரபலமானவர்களும் அறிவிக்கப்பட்டிருக்காங்க. கூட்டணி என்பது தற்போது எப்படி இருக்கு? வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கு உங்க கூட்டணிக்கு?
கூட்டணி பிரகாசமாக இருக்குது, உங்களுக்கு தெரியும்ல. கூட்டணிங்கிறது இன்னைக்கு எங்களுக்கு நாங்கள் வந்து இன்னைக்கு பிரகாசமான மெஜாரிட்டியான கூட்டணி நாங்கள் தான் வச்சுருக்கிறோம். இப்போ டாக்டர் ராமதாஸ் அவங்க இருக்காங்க, ஏசி சண்முகம் இருக்கிறாரு, வேந்தர் இருக்கிறாரு, இந்த மாதிரி தேவநாதன் இருக்காங்க, நான் இருக்கிறேன், ஓ அண்ணன் ஓபிஎஸ் இருக்காங்க, அண்ணன் தினகரன் இருக்காங்க, டிடிவி தினகரன். ஆக இப்பேற்பட்ட கூட்டணி மகா மெகா கூட்டணி என்பதுதான் எங்களுடைய பிஜேபியுடைய கூட்டணி. அதாவது பிஜேபி கூட்டணி மெகா கூட்டணி என்றால் நிச்சயமாக வெற்றிகள் தமிழகம் முழுவதும் பிரகாசமாக இருக்கும்னு நான் சந்தோஷப்படுறேன்.
ஸோ என்ன மாதிரியான வியூகங்கள்லாம் வகுத்திருக்கீங்க? எப்படி மக்கள்கிட்ட உங்களோட கொள்கைகளையும் உங்களோட தேர்தல் அறிக்கைகள் எப்படி கொண்டு போய் சேர்க்கலாம்னு இருக்கீங்க?
பொறுத்திருந்து பாருங்க, சிறப்பாக இருக்கும்.
வருகின்ற நாடாளுமன்ற மக்களவைத் தேர்தலில் பாஜக கூட்டணியில் இடம்பெற்றிருக்கக்கூடிய தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் சார்பான வேட்பாளர் ஜான் பாண்டியன் அத்தொகுதிக்கு பல்வேறு தொழில் நிறுவனங்களை கொண்டு வர இருப்பதாகவும் அப்பகுதியில் தொழில் வளர்ச்சிக்கான பல்வேறு திட்டங்களை வைத்திருப்பதாகவும் நம்மிடையே பகிர்ந்திருக்கிறார். ஒளிப்பதிவாளர் ஜெகனுடன் ஷர்லி, News seven Tamil, Chennai.